எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்போம். Tamil Samugan YouTube சேனலிலிருந்து நான் உங்கள் தேன் கார்த்திக். இந்த வீடியோவில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் எனது சொந்த கருத்துக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். This video is sponsored by Buymote Shopping App. E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping app. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் பொருட்கள் என்னென்ன என்பதை படத்துடன் பார்ப்போம். மருந்துகள். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு அதிக அளவில் மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவின் மருந்து உற்பத்தி துறை உலக அளவில் முக்கியமான ஒன்றாகும். வைரங்கள் மற்றும் நகைகள். இந்தியாவிலிருந்து வைரங்கள் மற்றும் நகைகள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் வைரங்கள் மற்றும் நகைகள் தயாரிப்பு தொழில் உலக அளவில் புகழ்பெற்றது. பெட்ரோலிய பொருட்கள். இந்தியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் பெட்ரோலிய சுத்திகரிப்பு ஆலைகள் அதிக அளவில் உள்ளன. ஆடை மற்றும் ஜவுளி. இந்தியாவில் இருந்து ஆடை மற்றும் ஜவுளி அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் பருத்தி மற்றும் பிற ஜவுளி உற்பத்தி தேவையான பொருட்கள் அதிக அளவில் கிடைக்கின்றன. இயந்திரங்கள். இந்தியாவிலிருந்து பல்வேறு வகையான இயந்திரங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. கடல் உணவுகள். இந்தியாவில் இருந்து கடல் உணவுப் பொருட்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் நீண்ட கடற்கரை உள்ளது. எனவே கடல் உணவு உற்பத்திக்கு ஏற்ற சூழ்நிலை உள்ளது. வேதியியல் பொருட்கள். இந்தியாவிலிருந்து வேதியியல் பொருட்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் பல்வேறு வகையான வேதியியல் தொழிற்சாலைகள் உள்ளன. விவசாய பொருட்கள். இந்தியாவிலிருந்து பல்வேறு வகையான விவசாய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் விவசாயம் முக்கிய தொழிலாக உள்ளது. எனவே விவசாய பொருட்கள் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. வாகன பாகங்கள், உதிரி பாகங்கள். இந்தியாவிலிருந்து வாகன உதிரி பாகங்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் வாகன உற்பத்தி துறை வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்த ஏற்றுமதி பொருட்கள் தவிர மென்பொருள், பொறியியல் சேவைகள் மற்றும் பிற தொழில்நுட்ப சேவைகளும் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.